வணக்கம் நண்பர்களே. நாம் போன பதிவில் வந்து குலதெய்வ வழிபாடும் அதில் இருக்கக்கூடிய சந்தைகளும் பற்றி பார்த்தோம். அதாவது வேறுபட்ட குலதெய்வங்கள் அவர்களை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், குலதெய்வ பிறப்பை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் வந்து அட்டகாளிகள் எட்டு பேர் எட்டாவதாக அவதாரம் எடுத்த மகாகாளியோட அவதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீரமனோகரி என்ற மகாகாளி கோவில் வந்து அதாவது திருச்செந்தூர்காரில் குலசேகரப்பட்டினத்தில் வந்து இருக்குது, தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து இருக்குது. இந்த கோவில் எதுக்கு இந்த இடத்துல வந்து வந்தது அதை பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது திருச்செந்தூர் முருகன் வந்து சூரனை வந்து சம்காரம் செய்கிறாங்க. சம்காரம் செய்யும் போது அங்கே என்ன நடக்குதுன்னா, சூரன் உடம்புல இருந்து குருதி வந்து சிந்துகிறது. அப்போ சிந்தும் போது அது எண்ணற்ற சூரன்கள் வந்து உருவாகிறாங்க. அப்போ சூர சூரனை எப்படி அழிப்பது என்று முருகப்பெருமான் வந்து தன் தாயான பார்வதி தேவியிடம் வந்து கேட்கிறார். உடனே பார்வதி தேவி காளியோட அவதாரம் எடுக்கிறாங்க. காளியோட அவதாரம் எடுத்து அந்த குருதியை ஃபுல்லாக அவங்க குடிக்கிறாங்க. குடித்த உடனே முருகப்பெருமானும் சூரனையை சம்காரம் செய்ய செய்து முடிச்சிடறாரு. அப்போ செய்து முடித்த உடனே இந்த காளி என்ன பண்ணுறாங்க அப்படின்னோம்னா, திருச்செந்தூர்லேருந்து குலசேகரப்பட்டினம் வந்து நோக்கி போகிறாங்க. அப்போ குலசேகரப்பட்டினத்தில் நோக்கி போகும்போது அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு இடம் பிடிச்சிருது. பிடிச்ச உடனே இந்த இடத்துல நமக்கு கோயில் கட்டணும், இந்த இடத்துல நமக்கு கோயில் வேணும், இந்த இடத்துல ஒரு நிலை வேணும், மூன்று கால பூஜை நடக்கணும் என்று காளி வந்து அவங்க மனசுக்கு அவங்களுக்கு வந்து தோன்றுது. உடனே நம்ம இந்த இடத்துல இருந்ததுக்கு வந்ததுக்கு சான்றா அந்த ஊர் பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும். அப்போ அந்த ஊர் மக்கள் ஊர் பொதுமக்களுக்கு ஏதாவது செய்யணும். அப்போ ஏதாவது பி பிணியோ நோயோ அந்த ஊர் பொதுமக்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்க வந்து நம்மளை வந்து கும்பிடுவாங்க என்று காளி வந்து எண்ணுகிறான். உடனே ஊரில் வந்து நோய் பிணி எல்லாமே வந்து வருது. உடனே ஊர் பொதுமக்கள் அனைவரும் அந்த ஊரில் வந்து மிகப்பெரிய மாந்திரவாதி வல்லவராயன் மாந்திரவாதி அவனை போய் பார்க்குறாங்க. அப்போ அவனை போய் பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஊர் எல்லையில் ஒரு மகாகாளி வந்து உட்காந்துருக்கா, அவரை வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்குள்ள பிணி நோய் நொடியெல்லாம் நமக்கு தீரும், அந்த காளி நம்மளை வந்து காத்து அருள்வாங்க அப்படின்னு என்று மாந்திரவாதியோ ஊர் பொதுமக்கள் வந்து எடுத்துரைச்சிட்டான். உடனே ஊர் பொதுமக்களை அனைவரும் ஒன்று கூடி அந்த கோயில் அந்த இடத்துல வந்து ஒரு காளியை பிரதிஷ்டை பண்ணி கோயில் எழுப்பி அவங்கள வந்து வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வழிபாடு பண்ண ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வருது, இந்த மகா காளிக்கு யார் வந்து பூஜை பண்ணுறது? உடனே காளி வந்து வல்லவராயன் மந்திரவாதி கனவுல போய் சொல்கிறாரு சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, நீ தான் எனக்கு முக்கால பூஜையும் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு வந்து காளி வந்து வல்லவராயன் மாந்திரவாதி கனவுல போய் சொல்கிறாங்க. உடனே மா மாந்திரவாதியோ தேவியோட ஆணையை ஏற்று அவனும் மூன்று கால பூஜையும் பண்ணுறான். இப்போ மூன்று கால பூஜையை பண்ண உடனே ஒரு நாள் அவரும் அவர் மனைவி அவர் பிள்ளை எல்லாம் மூணு பேரும் சேர்ந்து போய் கோயிலில் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனைவி எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, நான் போகிறேன், நீங்கள் வரும்போது பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சொல்லிட்டு போன உடனே என்ன ஆகுது அப்படின்னம்னா, இந்த மாந்திரவாதியோ பூஜை மும்முரத்தில் எல்லாம் மூன்று கால பூஜையை முடித்த உடனே வீட்டு உள்ள கோயில் கோயிலில் நம்ம பையன் இருக்கான், அவனை கூட்டிகிட்டு போகணும் என்ற எண்ணமே வராமல் கோயிலை கூட்டிகிட்டு போயிட்டாப்புல. கோயிலை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனோடனே அவரோட மனைவி கேட்குறாப்புல, எங்கே நம்ம புதல்வனை நம்ம பையனை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. நான் மூன்று கால பூஜையை முடித்து விட்டு கோயிலை பூட்டி விட்டு வந்து விட்டேன், நம்ம மனைவி நம்மளோட பிள்ளையை வந்து நம்ம அங்கேயே கோயிலே விட்டுட்டேனே.
ஒன்றும் இல்லை, நம்ம காலையில போய் கூட்டுக்கலான்னு என்று மாந்திரவாதி வந்து மனைவியிட சொல்கிறான். எனக்கு இப்பயே என் பிள்ளை வேணும், அந்த காளி நம்ம பிள்ளையை தின்றுவா அப்படின்னு என்று மனைவி பயப்படுறான். உடனே கோயில் சாவியை எடுத்துகிட்டு வந்து உடனே வந்து இவன் கோயிலுக்கு வர்றான். கோயிலுக்கு வந்தோடனே அங்கே ஒரு அசசரி கேட்குது, ஒரு சத்தம் கேட்குது. காளி வந்து சொல்கிறான், உனது உனது புதல்வனுக்கு உனக்கு உன்னோட பையனுக்கு ஒன்றும் ஆகாது, நீ போயிட்டு காலையில் வா, உன் பையன் நல்லபடியாக தூங்கிட்டு இருக்கான் என்னோட கருவறைக்கு பின்னாடி, அவனுக்கு ஒன்றும் இல்லை, நீ வாட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். அப்போது சரின்னு என்று நினைக்கிறான். ஆனால் மனைவியோட கோபத்துக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோன்னு தெரியாமல் காளியிடம் என்று சண்டை போடுறான். அப்போ மாந்திரவாதி அவனோட சித்து விளாட்டை வந்து அங்கே ஆரம்பிக்கிறான். சித்து விளாட்டை ஆரம்பித்த உடனே காளிக்கு கடும் கோபம் வந்து வருது. கடும் கோபம் வந்த உடனே நீ தீ பின்னாடி இருக்கும் தீர்த்த தொட்டி தீர்த்த தொட்டி பக்கம் வந்து வா, உன்னோட பையனை நீ வாங்கிக்கோ அப்படின்னு என்று காளி சொல்கிறான். உடனே காளி சொன்ன ஆணையை ஏற்று இவனும் தீர்த்த தொட்டி பக்கம் போய் போய் நிற்கிறான். காளி அவனோட பையன் அவனை மாதிரி ஒரு பையனை வடித்து பிச்சு பிச்சு எரிஞ்சு வெளியே அனுப்பிடுறான். அப்போ வெளியே அனுப்பிடோன்னே காளி கடும் கோபத்தை உக்கிரத்தில் வந்து நிற்கும் போது இப்போ உன் மனைவி வந்து நம்ம பிள்ளை இப்படி ஆயிடுச்சு, நம்ம காளியே என்னை மன்னிச்சுக்கோங்க, செய்தவரையாவது என் புருஷன் தப்பு பண்ணிட்டாப்புல, நானும் தப்பு பண்ணிட்டேன் என்று காளியோட கா காலில் வந்து விழுறாங்க. உடனே காளியோட காலில் விழுந்தோடனே அவங்களோட கோபம் தணியுது. உங்களோட பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலை, உங்கள் பிள்ளையோட பேர் சொல்லி கூப்பிடுங்க, அவன் வருவான் அப்படின்னு. அப்போ வந்த உடனே ஊர் பொதுமக்கள்லாம் ஒரு ஒன்று கூடி இந்த காளிக்கு வந்து இனிமேல் வந்து வீர மனோகரி என்ற மகா காளி என்று பேர் விடுறாங்க. இப்படித்தான் அந்த இடத்துல வந்து காளி வந்து நிலையை வாங்கினாங்க. இதுதான் அந்த கோயிலோட வரலாறு.